Hello everyone, welcome to R D C school. R D C means Ravi drill class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ட்ரில்லோட முதல் லெசன் Savdhaan Vishram और आराम से. Savdhaan Vishram और आराम से. ஏன்னா ட்ரில்லோட எந்த ஒரு மூமெண்ட்டும் நீங்க பாத்தீங்கன்னா சவுதான் பொசிஷன்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல். ஸ்டார்டிங்ல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னா அது கடைசி வரைக்கும், எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் அந்த தப்பு நீங்க எடுத்துட்டு தான் போவீங்க. அதனால இந்த சவுதான் விஷம் கரெக்டா பண்ணியாச்சுன்னா நெக்ஸ்ட் ஃபார் கிளாஸஸ் எல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இந்த கிளாஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு லெசனும் பாத்தீங்கன்னா ஜரூரத்துன்னு ஒண்ணு இருக்கும். ஜரூரத் என்னன்னா தமிழ்ல சொல்ற பழமொழி மாதிரிதான், காரணம் இல்லை என்றால் காரியம் இல்லை. அதாவது காரணம் இல்லைன்னா நம்ம ஒரு வேலையை செய்ய மாட்டோம். ஸோ சௌதன் என்ன காரணத்துக்கு செய்யுது, டைனமோ என்ன காரணத்துக்கு செய்யுது, ஸோ அதுதான் ஜரூரத். ஃபர்ஸ்ட் நம்ம சௌதானை பத்தி பார்ப்போம். ஏன் பண்ணணும், காரணம் ஏன்? ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரிதான் ட்ரில்லோட எந்த ஒரு மூமெண்ட்டும் சௌதன் பொசிஷன்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாம நம்மளுடைய சுப்பீரியர் அவங்க கிட்ட நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சௌதன் பொசிஷன்ல இருந்து தான் நம்ம பேசுவோம். ஏன்னா நம்ம பெல்ட் கேப் போட்டிருக்கோம், ஒரு ஆர்கனைசேஷனுக்கு அண்டர்ல சர்வீஸ் பண்றோம். ஸோ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ற விதமா நம்மளுடைய சுப்பீரியர் யார் இருந்தாலும் அவங்களுக்கு கூட பேசுற போது கேஷுவல் இல்லாம சௌதன் பொசிஷன்ல கீப் அட்டென்ஷன், அவங்க சொல்றது ஒவ்வொரு ஆர்டரையும் நம்ம ரிசீவ் பண்றதுக்கு சௌதன் பொசிஷன்ல அட்டென்ஷனா இருக்கிறதுனாலதான் நம்ம சௌதன் பொசிஷன் அங்க இருக்கு. ஸோ ரெண்டு ரீசன். ஒண்ணு, ட்ரில்லோட எல்லா மூமெண்ட்டும் சௌதன்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது, நம்மளுடைய சுப்பீரியரோட பேசுற போது சௌதான்ல இருக்கும். இந்த ரெண்டு மூமெண்ட்டுக்கு ரெண்டு ரீசனுக்காக பக்கா நம்ம இந்த சௌதானை கத்துக்கணும். பாருங்க, வேர்ட் ஆஃப் கமாண்ட் எப்பவுமே சுத்தா இருக்கணும். சுத்தன்ற போது ஷார்ப்பா இருக்கணும். அப்பதான் நம்ம ஆக்ஷன் சக்சஸ் ஆகும். வேர்ட் ஆஃப் கமாண்ட் தேசத்தே தேசத்தே என்னாச்சுன்னா கம்ப்யூட்டர்ல இருக்கிற கண்ட்ரோல் ஜெட் பட்டன் மாதிரி தான். இதுக்கு முன்னாடி எந்த பொசிஷன்ல இருந்தோமோ அந்த பொசிஷன் போயிடும். நமக்கு வேர்ட் ஆஃப் கமாண்ட் கிடைக்கும். சௌதான் சௌதான் என்ற வேர்ட் ஆஃப் கமாண்ட் கிடைச்சதுமே சேம் நம்ம கதம் தாள்ல பிராக்டிஸ் பண்ண மாதிரி உங்களுடைய காலு உங்களுடைய செஸ்ட் லெவல்ல வந்துட்டு உங்களுடைய லெஃப்ட் லெக்கு ரைட் லெக் காட்ட ஸ்டாப் பண்ணணும். அதுதான் சௌதானோட கம்ப்ளீஷன். பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா பாருங்க, உங்களுடைய ரெண்டு ஏடியும் டச் ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரி டோ ரெண்டு ஓப்பன் இருக்கும். ரெண்டு டோக்கும் இடையில இருக்கிற கேப் எவ்வளவுன்னா ஆறு இன்ச். அதே ஆங்கிள் எத்தனை டிகிரி ஆங்கிள்னா தேர்ட்டி டிகிரி ஆங்கிள். உங்களுடைய ரெண்டு கையும் உங்களுடைய பாடிக்குள்ள பில்குல் டச் ஆயிருக்கணும், எங்கேயும் கேப் இருக்கக்கூடாது. அது இல்லாம பாடி அப்பர் பாடி ரீச் ஆயிட்டு ஸ்டடியா இருக்கு. இதுதான் Savdhaan. இதை நீங்க மறுபடியும் மறுபடியும் அபியாஸ், பிராக்டிஸ். அபியாசம்னா ஹிந்தில தமிழ்ல என்ன சொல்லுவோம்? பிராக்டிஸ் அர்த்தம். மறுபடியும் மறுபடியும் இதை பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு முறை காலை தூக்கி அடிக்கிறது தானே, ஈஸி தானே, அந்த மாதிரி விடவே கூடாது. ஏன்னா நீங்க காலை தூக்கி அடிக்கிறபோது கரெக்டா அந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கா, ஸ்பேஸ் வருதா, ஏடி டச் ஆகுதா, இதை மறுபடியும் மறுபடியும் பிராக்டிஸ் பண்ற போது நீங்க மெமரைஸ் பண்ணணும். அப்பதான் இந்த மூமெண்ட் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல ஃபீட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுடைய கால் உங்களுடைய செஸ்ட் லெவல் வரும். அது இல்லாம ஸ்டாம்பிங் ஆகிற போது உங்களுடைய ஏடி பராபர் இருக்கும். Practice make man and women perfect. இதை புரிஞ்சுக்காங்க. நெக்ஸ்ட் Vishram. சேம் Vishram யாஸ் பண்ணணும். காரணம் ட்ரில்லோட மூமெண்ட் பினிஷ் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. இப்ப பாடியை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு Vishram பண்ணணும். அது இல்லாம நம்ம சீனியர் பேசி முடிச்சுட்டு நம்ம டிஸ்போஸ் ஆகிறன்ற போது நம்ம ரிலாக்ஸா விஷ்ரமா இருக்கு. பாருங்க, சௌதான்ல இருந்து தான் வேடக்கமா ஸ்டார்ட் ஆகணும். ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு. சௌதான்ல இருக்கும், இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். வேடக்கமோட் வேஷம் டே சேம் ஜெசத்தே ஜெசத்தேனா அது பொசிஷன் வந்தாச்சு. இப்ப எப்படி வேட விஷம் அடிச்ச பின்னாடி உங்களுடைய பாடியோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்றேன், செஞ்சு காட்டிட்டு சொல்றேன். அதனால நீங்க செக் பேக் பண்ணிக்காங்க. என்னுடைய பாடி பார்ட்ஸ் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ற போது அதே மாதிரி இருக்குன்றத புரிஞ்சுக்காங்க. ஷூட்டிங் நான் எப்ப பண்றேன், என்னுடைய காலை எப்ப அடிக்கிற போது நான் என்ன ஷூட்டிங் பண்றேன், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் அ சீனியர் உங்களுடைய ஜூனியருக்கு சொல்லி கொடுக்குறீங்க போது நான் வேர்ட் ஆஃப் கமாண்ட் எப்படி கொடுக்குறேன் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாத்துக்காங்க. நான் எனக்கு வேர்ட் ஆஃப் கமாண்ட் கொடுக்கறதுனால தான் நான் வேர்ட் ஆஃப் கமாண்ட்னு சொல்லிக்கிறேன். இதே நான் ஒரு கோடு கொடுக்கணுன்ற போது ஸ்கோட் Savdhaan கோட் வேஷம், இதே பெரேட். ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்க, முப்பது பேருக்குள்ள இருக்கின்ற போது நம்ம என்ன சொல்லுவோம், கோடுன்னு சொல்லுவோம். அதே ஒரு மூணு கோடு இருக்கு போது நம்ம என்ன சொல்லுவோம், பரேடுன்னு சொல்லுவோம். சேம் பரேட் Savdhaan பரேட் வேஷம், இந்த மாதிரி நம்ம முன்னாடி எந்த டீமுக்கு சொல்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி. நான் எனக்கு சொல்லிக்கிறதுனால தான் நான் என்ன சொல்றேன், ஒன்லி வேர்ட் ஆஃப் கமாண்ட் மட்டும் சொல்றேன். அது புரிஞ்சுக்கணும். Word of command வேஷம் Position में देखने वाले बात है। இப்ப என்னுடைய பாடி பொசிஷன் எப்படி எப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். சேம் ஏடி டு ஏடி बारह இன்ச், டுவெல் இன்ச். ஏடியிலிருந்து ஏடி எவ்வளவு கேப் இருக்கணும்? Twelve inch. Toe to toe அதே மாதிரி ஆல்ரெடி சிக்ஸ் இன்ச் இருந்தாச்சு. இப்ப twelve, twelve plus six eighteen inch toe to gap இருக்கு. என்னுடைய ரெண்டு கையும் என்னுடைய பேக் சைட்ல இந்த மாதிரி லாக் பாருங்க. கீழே லெஃப்ட் ஹேண்டு, மேல ரைட் ஹேண்டு, பத்து வரலும் கீழே சொல்ற மாதிரி லுக்கு சரியா ஷோல்டர் பேக் லாக் ஸ்டடியா இருக்கிற மாதிரி கேப் இல்லாம இருக்கும். இதுதான் இதுதான். பாக்கி அப்பர் பாடி பில்குல் ரீச் பண்ணிட்டு உங்களுடைய லுக் உங்களுடைய ஹைட்டுக்கு அக்கார்டிங் டைட்டா இருக்கணும். கர்தன், காலர் டச், ஷோல்டர் பேக் இதெல்லாமே அப்ளை. இதுதான் விஸ்வமோட பொசிஷன். ஆராம்சே இன்னும் நார்மலா இருக்கும். ஆராம்சேன்றது ஒண்ணு இல்லை, ரொம்ப நேரம் விஸ்வம் இருக்கிற போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஆராம்சேன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய சீனியர். அப்ப நம்மளுடைய அப்பர் பாடியை ரிலாக்ஸ், பாடி ஸ்டடி ஆச்சுன்னா பாடி அதே பொசிஷன் போயிடும். ஆராம்சே ஸ்கோர், இந்த ஸ்கோர் ஸ்டடி ஆராம்சே இதெல்லாம் நமக்கு என்னத்துக்குன்னா காஸ்மெட்டிக் அடக்கமான்னு சொல்லுவோம். நம்மளாம் ஆகப்பட்டது. இன்கேஸ் நம்ம ரிலாக்ஸா இருக்கிறதுனால நம்மளுடைய பாடி பரேடோட மைண்ட் வந்து பரேடை விட்டு வெளியில போயிடுச்சு, நம்ம தாட்ஸ் வெளியில போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் நம்ம கோஆர்டினேட்டரோட நம்ம டீமுக்கு செய்ய முடியாது. அந்த காரணத்துக்காக இது. ஸோ இந்த கிளாஸ் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தாச்சுன்னா மறக்காம லைக் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் எழுதுங்க. ஏன்னா உங்களுடைய சஜஷன் தான் நெக்ஸ்ட் நம்ம கிளாஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய். ஜெய்ஹிந்த்.